வணக்கம், big topic with Karthick Maayakumar. இன்னைக்கு நம்ம ஷோல இந்த டானுக்கெல்லாம் டானா இருக்கார் பார்த்தீங்களா, தாவூத் இப்ராஹிம். இவரோட தலைக்கு இப்போ அரசு ஒரு மிகப்பெரிய தொகையை பரிசா அறிவிச்சிருக்காங்க. இந்த அளவு தொகையை அறிவிக்கிறதுக்கு என்ன காரணம்? யார் இந்த தாவூத் இப்ராஹிம்? இவரை பத்தி தான் முழுக்க முழுக்க இந்த ஷோல பேச போற நிகழ்ச்சிக்குள்ள போலாம். நம்ம இந்திய சினிமா துறையில எவ்வளவோ டான் படங்கள் பார்த்திருப்பீங்க. இந்த டானோட வாழ்க்கையை மையமா வச்சு நிறைய படங்கள் வெளியே வந்திருக்கு. அதுல உங்களோட ஆதர்ஷ நாயகர்கள் பல பேரும் நடிச்சிருப்பாங்க. அந்த எல்லா படங்களையும் இருக்க ஒரு பொதுவான ஒற்றுமை என்ன தெரியுமா? இந்த டானோட வாழ்க்கையில நடந்த ஒரு சம்பவமாச்சும் அந்த படத்துல இருந்துரும். ஒன்று, இவரோட தோற்றம் அந்த ஹீரோக்கு கொடுத்துருவாங்க. அப்படி இல்லைன்னா இவரோட லைஃப்ல நடந்த முக்கியமான ஈவெண்ட் ஒன்று உள்ள இருக்கும். அட்லீஸ்ட் ஒரு சீக்வன்ஸ் ஆச்சும் உள்ள இருக்கும். அந்த அளவுக்கு டான் சார்ந்த திரைப்படங்கள்ல தவிர்க்க முடியாத ஒரு கேரக்டர், ரியல் கேரக்டர் யாருன்னு பார்த்தீங்கன்னா இவர் தான், தாவூத் இப்ராஹிம். இந்த பேரை அடிக்கடி கேள்விப்பட்டிருப்பீங்க. அவனோட முகத்தை இப்பதான் பல பேரை பார்ப்பீங்க நம்புறேன். இவரோட பேக் ஸ்டோரி அவ்வளோ இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குங்க. 100 படம் எடுக்கலாம், அவ்வளோ கதைகள் இருக்கு இவரோட வாழ்க்கையில. நான் ஒன்று ஒன்றா சொல்ல சொல்ல உங்களுக்கே சுவாரஸ்யம் உச்சத்தை எட்டும். தாவூத் இப்ராஹிம் இந்தியாவோட the most wanted criminal யாருன்னு கேட்டீங்கன்னா இவர் தான். உலகத்திலேயே மூன்றாவது மிகப்பெரிய பயங்கரவாதின்னு பேர் எடுத்தவரும் இவர் தான். நம்ம மகாராஷ்டிரால கொங்கணி அப்படின்ற ஒரு இஸ்லாமிய குடும்பத்துல பிறந்தவர் தான் தாவூத் இப்ராஹிம். இவரோட அப்பா யார் தெரியுமாங்க? ஒரு போலீஸ் ஹெட் கான்ஸ்டபிள். அவரோட பையனை பத்தி தான் இவ்வளோ நாள் நான் சொல்லிக்கிட்டு இருந்தேன். இந்த போலீஸ் ஹெட் கான்ஸ்டபிளுக்கு பார்த்தீங்கன்னா ஒட்டு மொத்தமாக 12 குழந்தைங்க. இந்த 12 குழந்தைங்கள கடைக்குட்டி தான் தாவூத் இப்ராஹிம். அவர் பிறந்தது 1955வது வருஷம் டிசம்பர் 26ஆம் தேதி. என்ன தேதி? டிசம்பர் 26. இந்தியாவில் முக்கியமான நாளாக இது எப்பவுமே பார்க்கப்படுறது. அந்த நாளாக தான் இவர் பிறந்திருக்காரு. ஏழைகள் அதிகமாக இருக்கிற மும்பையோட மத்திய பகுதியில தான் இந்த குடும்பம் இருந்துச்சுங்க. தாவூதோட அப்பா இருக்கார்ல, இந்த போலீஸ் ஹெட் கான்ஸ்டபிள், அவர் தினமும் தாவூத் கிட்ட நிறைய போலீஸ் ஸ்டோரிஸாக சொல்லிக்கிட்டே இருப்பாராம். இன்னைக்கு ஸ்டேஷன்ல என்ன நடந்துச்சு, இது போல தீர்க்க முடியாத வழக்குகள்ல என்ன இருந்துச்சு, அது எப்படி போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல தீர்த்தாங்க, அது போல விஷயங்களை சொல்லுவாராம். போலீஸ் கதைன்னு ஒன்று சொல்றாங்கன்னா அங்க திருடனை பத்தியும் கொள்ளக்காரனை பத்தியும் கொலைகாரனை பத்தியும் தவிர்க்க முடியாத ஒண்ணு இல்லை, அவங்கள பத்தியும் சொல்லிதானே ஆகணும். இப்ப நாம நல்லவன்றதை காட்டுறதுக்காக அங்க பாரு கெட்டவளா போறான் அப்படின்னு சொன்னாதானே புரியும் பாக்குறவங்களுக்கு, ஓ இவங்க நல்லவங்கன்னு சொல்லிட்டு. இந்த மாதிரி ஒரு விஷயம் தான் அவங்க அப்பா பண்ணியிருக்காருங்க. அவருக்கு தெரிஞ்சோ தெரியாமையோ இந்த டானுங்களா இருக்காங்களே அந்த காலகட்டங்களில் அவங்கள பத்திலாம் தன்னோட கடைக்குட்டி மகனான தாவூது கிட்ட அவ்வளோ விஷயங்களை சொல்லியிருக்காரு. தாவூதுக்கு ஆரம்ப கட்டத்தில் போலீஸ் மேல அவ்வளோ கிரேஸ் இருந்திருக்கு. பெருசான ஒரு போலீஸ் ஆஃபீஸர் ஆகணுன்ற அவ்வளோ ஆசை வந்திருக்கு. ஆனால் நாட்கள் போக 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 போலீஸை விட டான் தான் பெஸ்ட்டோ. போலீஸ்னா படித்து கஷ்டப்பட்டு மாதம் மாதம் இவ்வளோதான் சம்பளம் வாங்குவாங்க. ஆனால் டான் ஆகிட்டா கொஞ்சம் தான் நம்ம உயிரை பணயம் வைக்க போகிறோம். ஆனால் அதுக்கப்புறம் வர்ற க்ரோத் வேற லெவலில் இருக்குமேனு அந்த சின்ன வயசுல மேனிப்புலேட் ஆகிட்டு இருக்காரு. அவங்க அப்பா எதுக்காகவோ பண்ண வேலை கடைசியில் பையனோட தலையெழுத்தையே மாற்றி போடுற மாதிரி ஆயிடுச்சு. இவர் தன்னோட பள்ளி படிப்பை சகோதரர்கள் கூட தான் தொடர்ந்தார். ஆனால் ஸ்கூலில் இவர் மற்றவங்களை அடிக்கிறவர் கிடையாதுங்க, பயங்கரமாக அடி வாங்குறவர். அதுலேயும் மேக்சிமம் பார்த்தீங்கன்னா இவரோட சகோதரர்களை யாராவது அடிச்சிருவாங்க. அந்த சகோதரர் வந்து இவர்கிட்ட சொல்லுவாப்புல, நியாயம் கேட்க போற தாவூதை அடியோ அடின்னு அடிச்சு துவைச்சு எடுத்து அமுச்சிருவாங்க. அதுவும் அடிக்கிறப்ப எல்லாருமே ஒரு ஃப்ரேஸை தொடர்ந்து சொல்லியே அடிப்பாங்களே. வேற போலீஸ்கார மகனா என்ன வேணாலும் பண்ணுவியா, எங்களை வந்து எதிர்த்து பேசுவியா, முறைப்பியான்னு சொல்லிட்டு அந்த அடி அடிச்சு தடுத்துவாங்களாம். இவருக்கு அப்பவே போலீஸ் மேல இருந்தா கொஞ்சம் நஞ்ச நம்பிக்கை போயிட்டு இருக்குங்க. ஒரு போலீஸோட மகனா இருக்கிறது இவ்வளவு தப்பா அப்படின்ற ஒரு எண்ணம் அவருக்கு இன்னும் அதிகமாயிடுச்சு. ஏற்கனவே டான் மேல ஈர்ப்பு, இன்னொரு பக்கம் போலீஸ் மேல இருந்த கொஞ்ச நஞ்ச நம்பிக்கையும் ஸ்கூல்லயே உடஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் எங்க இருந்து ஸ்கூலுக்கு போவாரு, படிப்பு ஏறும் முடிஞ்சு போயிடுச்சு. ஸ்கூலுக்கு முழுக்க போட்டுறாரு. அதுக்கப்புறம் இவரோட அப்பாவை இவரை கண்டுக்கல, தருதலையா போயிட்டான், இதுக்கப்புறம் இவனை போய் நம்ம என்ன கண்டிக்கிறதுன்னு விட்டுட்டாரு. இவர் இந்த லோக்கல்ல இருக்கிற பசங்க கூட ஃபுல்லா ஃப்ரெண்டாக ஆரம்பிக்கிறாப்புல. அதுவும் எல்லார்கிட்டையும் பார்த்தீங்கன்னா, என் அப்பா யார் தெரியுமா, போலீஸ்காரர், அவ்வளோதான், சொன்னா அவங்களை தூக்கி உள்ள வச்சிருவாருன்னு பயமுறுத்தி பயமுறுத்தியே ஒரு பெரிய டீமை சேர்த்திருக்காரு. அந்த லோக்கல்ல சின்ன வயசுலேயே ஒரு தாதாவா வலம் வந்திருக்காரு. இவர் 14 வயசுல தாங்க மொதல் சம்பவத்தை அரங்கேற்றுறாரு, வழிப்பறி. அங்கே லோக்கல்ல இருந்து ஒரு மார்க்கெட்ல வியாபாரம் முடிச்சுட்டு வருவாங்க பார்த்தீங்களா, அவங்க கிட்ட இருந்து காசு பணத்தை அடிச்சு புடுங்குற வேலையை தான் முதல்ல பார்த்துருக்காரு. எத்தனை வயசு தெரியுமா அப்போ? வெறும் 14 வயசு. இந்த வயசுல எப்பேற்பட்ட வேலை. விஷயம் வீட்டுக்கு தெரிய வருது, அவங்களும் கண்டிக்கிறாங்க. ஆனா தாவூத் யாரு பேச்சையும் கேட்குற மாதிரி இல்லை. ஒரு நெகட்டிவான கனவு ஒன்றத்தை முன் வச்சார் பார்த்தீங்களா, அதை பாசிட்டிவாக நம்ம எப்படி அடையிறது இதை பற்றி மட்டும் தான் யோசிச்சுக்கிட்டு இருந்திருக்காரு. மற்றபடி யார் என்ன சொன்னாலும் காதுலயே போட்டுக்கல. இப்படியே 14ல இருந்து 15 வயசு, 16, 17, 18ன்னு வயசு ஆக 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 இவர் செய்கிற கிரைம் ரேட் இருக்குல்ல, அதுவும் மேலே மேலே போய்கிட்டே இருக்கு. உயிரை எடுக்கிற வரைக்கும் கிரைம் ரேட் இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கு. இந்த மும்பையில் அந்த காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னா நிறைய கேங் இருந்துச்சுங்க. இந்த டான் ஒரு கேங்ல தலைன்னு ஒருத்தர் இருப்பாப்ல. இதே மாதிரி சின்ன சின்ன கேங் இருக்கும், பெரிய பெரிய கேங் இருக்கும். இவங்களுக்குள்ள அடிக்கடி இந்த கேங் வரலாம் வந்துகிட்டு இருக்கும். மும்பையில் அந்த டைம்ல ரொம்ப ஹெவியாக இருந்துச்சு. அப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டே ரெண்டு கேங் தான் மும்பையில் டாமினன்ட். இந்த ரெண்டு கேங்குக்கு அடுத்தபடியாக தான் மற்ற கேங்கெல்லாம் வரணும். அதில் பிரதானமான ஒரு கேங் பார்த்தீங்கன்னா பத்தான் கேங் அப்படின்னு சொல்லுவாங்க. இவங்க ஆப்கான்ல இருந்து மும்பைக்கு வந்தவங்க, பிழைப்பு தேடி வந்தவங்க. அதுக்கப்புறம் இங்கேயே ஃபுல்லாக டீமை சேர்த்து எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு இல்லீகல் ஆக்டிவிட்டியில் ஈடுபட ஆரம்பிச்சாங்க. ஒரு கட்டத்தில் மும்பையிலேயே பெரிய டான் கேங்னு வலம் வர ஆரம்பிச்சாங்க. இவங்க ஆப்கான்லேருந்து வந்தவங்க அப்படின்றதுனாலேயே இவங்க கேங்கில் ஆப்கானை சேர்ந்த நபர்கள் எண்ணிக்கை ரொம்ப அதிகமாக இருக்கும். இந்த மும்பையில் கரீம் லாலா அப்படின்ற இன்னொரு கேங் ஒன்று இருந்துச்சுங்க. இந்த கரீம் லாலா ரவுடியை பற்றிலாம் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஹிந்தி படங்களில் ஒரு சில கேரக்டர் வரும். ஆக்சுவலாக அந்த கேரக்டர் நம்ம வச்சதுக்கு காரணமே உண்மையிலேயே மும்பையில் கரீம் லாலான்னு ஒரு பெரிய தாதா இருந்தாருங்க. இந்த கரீம் லாலா அண்ட் பத்தான் இந்த ரெண்டு கேங்குமே ஒரு உடன்பாட்டுக்கு வராங்க. சரி, நாம இனிமேல் சேர்ந்து தொழில் பண்ணலாம், தனித்தனியாக இருந்தால் தானே அடிச்சுக்கிட்டு சாகணும், நாம சேரலாம், எல்லா கேங்கையும் ஓட விடலாம்னு சொல்லிட்டு இந்த ரெண்டு கேங்கும் ஒன்னா சேர்ந்து அட்டூழியங்களை கட்டவிழ்த்து விட ஆரம்பிக்குது. ஸோ மும்பையில் ஒரு பக்கம் இது நடந்துகிட்டு இருக்கு, இன்னொரு பக்கம் தமிழர்களை பற்றியும் பார்த்தே ஆகணும்.
இவருக்கு பெருசாக அறிமுகம் வேண்டாம்னு நினைக்கிறேன். வேற யாரும் இல்லை, ஹாஜி மஸ்தான். இவரை பற்றி கண்டிப்பாக பல பேரும் படிச்சிருப்பீங்க. நம்ம ராமநாதபுரம் இருக்கு பார்த்தீங்களா, அங்கிருந்து மும்பைக்கு கூலி வேலைக்காக போனவருங்க. அங்கே போயிட்டு இந்த சும தூக்குற வேலை இருக்கும்ல, அதுதான் செஞ்சுக்கிட்டு இருந்தார். அதுக்கப்புறமா இவருக்கும் அந்த இல்லீகல் ஆக்டிவிட்டி சார்ந்து ஆர்வம் வருது. ஏன்னா காசு பணம் இல்லை, அதை பண்ணி தான் ஆகணுன்ற ஒரு நிலைமை வருது. உடனே அந்த ஆக்டிவிட்டிஸ்ல இவர் இறங்குறாரு. கொஞ்ச நாட்களுக்குள்ளேயே ஹாஜி மஸ்தான் அப்படின்னா மும்பையோட அடையாளம்னு பெருசா மாற ஆரம்பிச்சிட்டாரு. அதுவும் மும்பையில கோல்டு ஸ்மக்லிங் அப்படின்றது எங்க நடந்தாலும் அங்க தவிர்க்க முடியாத ஒரு கேங் லீடரா இருந்தவர் தான் ஹாஜி மஸ்தான். 1970ஆம் ஆண்டுகளுக்கு பிற்பாடு இவரோட ஆதிக்கம்ன்றது ரொம்ப பெருசா போச்சுங்க. இந்த பத்தான் கேங் சொன்ன பாத்தீங்களா, அவங்களே இவரை பார்த்து வாயடைச்சு நிக்கிறாங்க. இதோ சவுத்ல இருந்து ஒருத்தர் வந்து இப்படி கோல்டு ஸ்மக்லிங்ல கொடி கட்டிக்கிட்டு இருக்காரு, கோல்டுலாம் ஈஸி மணியாச்சு, எப்படி இவர்கிட்ட இந்த தொழிலை புடுங்கிறதுன்னு அந்த அளவுக்கு எல்லாம் தீவிரமா இருந்திருக்காங்க. இவருக்காக ஸ்கெட்ச் போட்டதான் நிறைய நடந்திருக்கு. ஆனா எதிரையுமே இவர் சிக்காம தப்பிச்சுக்கிட்டே இருந்தாருங்க. ஒரு கடத்துல என்ன ஆகுதுன்னா, இன்னொரு தமிழர் இவர் கூட சேர்றாரு. அவர் தான் வரதராஜ முதலியார். இந்த பேரு புதுசா இருக்குன்னு நினைக்காதீங்க. நாயகன் படம் பார்த்திருப்பீங்களா, மணிரத்னம் சார் இயக்கத்துல கமல் சார் நடிச்சிருப்பாரு ஹீரோவா. அந்த படத்துல கமல் சார் ஏற்று நடிச்சிருந்த கேரக்டர் இருக்குல்ல, அந்த கேரக்டரோட நிஜ வடிவம் தான் இந்த வரதராஜ முதலியார். இவரோட வாழ்க்கையை பேஸா வச்சு எடுக்கப்பட்ட படம் தான் அந்த நாயகன். அப்பேற்பட்ட வரதராஜ முதலியார் ஒரு பக்கம் பெருசா அவர் ஒரு டானா வலம் வந்துகிட்டு இருக்காரு. இவர் ஹாஜி மஸ்தானை பத்தி கேள்விப்பட்டு ரெண்டு பேரும் ஒரே அணியா இணையறாங்க. சோ முன்னாடி பாத்தீங்கன்னா பத்தான் கேங்கும் கரீம்லாலா கேங்கும் ஒன்னாச்சு. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா ஹாஜி மஸ்தான் கேங்கும் வரதராஜா முதலியார் கேங்கும் ஒன்னாகுது. இந்த ரெண்டு கேங்குக்கு இடையில எப்ப பார்த்தாலும் சண்டை. அதுவும் அந்த காலகட்டங்களிலேயே கத்தி சண்டை பெருசா கிடையாது, துப்பாக்கி சண்டை ரொம்ப ஹெவியா இருந்திருக்கு. இதுக்காகவே இல்லீகலா துப்பாக்கிகளை முடிஞ்ச அளவுக்கு இவங்க வாங்கிட்டே இருப்பாங்க ரெண்டு கேங்லையுமே. ஸோ மும்பையோட பிரதான கேங்ஸா இது ரெண்டு தான் மேலே நிற்குது. மற்ற கேங் எல்லாமே இவங்க சொல்றதை கேட்டு நடக்கிற மாதிரி மட்டும்தான் இருக்கு. என்னப்பா இது வரைக்கும் தாவூத் வரலன்னு கேட்குறீங்களா? கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, இந்த பேக் ஸ்டோரி சொல்லிடுறேன், அதுக்கப்புறம் தாவூத் என்ட்ரியை சொல்றேன். இந்த ரெண்டு கும்பலுக்கும் பிரச்சனை இப்படியே பெருசா போயிட்டு இருக்கு. அந்த நேரத்துல தான் என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, மும்பையில இந்த ஜவுளித்துறை இருக்கு பார்த்தீங்களா, பயங்கரமா அடி வாங்குது. மும்பைனாலே ஜவுளிக்கு தான் ஃபேமஸ். அப்பேற்பட்ட ஜவுளித்துறை ரொம்ப அதில் பாதாளத்துக்கு போயிட்டதுனாலேயே இந்த லாஜிஸ்டிக்ஸ் சம்பந்தமான தொழில்கள்லாம் இருக்கு பார்த்தீங்களா, எல்லா தொழில்களும் இழுத்து மூடப்படுது. எல்லா நிறுவனங்களும் நிறைய பேர் வேலை இழக்கிறாங்க. வேலை இழக்கிறவங்களுக்கு புதுசா வேலை கிடைக்கிறது குதிரை கொம்பான விஷயமா மாறிடுச்சு. அப்ப நிறைய பேரும் தேர்ந்தெடுத்த பாதை பார்த்தீங்கன்னா, நாம இல்லீகல் ஆக்டிவிட்டியில ஈடுபடலாம். இந்த திருடுறது, கொலை பண்றது, காசுக்காக கொள்ளடிக்கிறது, இது மாதிரி பல பேரும் வழி மாறி போக ஆரம்பிக்கிறாங்க. இப்படி வழி மாறி போகிறவங்கள பெரும்பாலானவங்க வந்து சேர்ந்த இடம் இந்த ரெண்டு கேங்கில் தான். ஒன்று பத்தான் கேங்கில் சேர்ந்தாங்க, இன்னொன்று ஹாஜி மஸ்தானோட கேங்கில் சேர்ந்தாங்க. வேலை இல்லாமல் இருக்கிறவங்களும் வந்து சேர்றாங்க அப்படின்னா தன்னோட வாழ்நாள் வேலையாவே வாழ்நாள் சேவையாவே இந்த திருடுறது, கொள்ளை அடிக்கிறது, வழிப்பறி பண்றது, கொலை பண்றது இதையே நோக்கமா வச்சிருக்காருல தாவூத் இப்ராஹிம். அவர் வராம வந்திருப்பாரு. எஸ், அவரோட என்ட்ரி இங்க தாங்க. dawood ibrahim என்ன பண்றாரு, நாம பத்தான் கேங்ல சேர வேணாம், ஹாஜி மஸ்தான் கேங்ல சேர்ந்து வேலை செய்யலான்னு ஹாஜி மஸ்தான் கேங்ல dawood ibrahim சேர்ந்துட்டாரு. இவர் அந்த கேங்ல சேர்ந்ததுமே ஏதோ பெரிய ஆளால வலம் வரலங்க. dawood ibrahim 10ல 11ஆம் மட்டும்தான் ஒரு அடியாள் மாதிரி தான் இவரை யூஸ் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க.
ஒரு தனி கேங்கா தன்னை அடையாளப்படுத்திக்கணும் அப்படின்றதுல இவர் ரொம்ப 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 தீவிரமா இருந்திருக்காரு. அதனாலதான் டி கேங் அப்படின்ற பெயர் ஒன்று உதயமாச்சு. டி கேங்னா தாவூத் கேங்னு அர்த்தம், ஓகேவா? இதுல தான் சொல்றதை யார் யாரெல்லாம் கேட்கறாங்களோ அவங்க எல்லாரையும் இணைச்சிக்கிட்டே வந்தாரு. ஒரு பக்கம் ஹாஜி மஸ்தான் கேங் தான் பெருசு, அதுல ஒரு சின்ன வேலையாளா இருக்காரு இவரு. ஆனா அந்த கேங்கு வளரும் போது இவர் தன்னோட கேங்கையும் சேர்த்து வளர்த்து எடுத்துக்கிட்டு வந்தாரு. எந்த அளவு யோசிச்சிருக்காரு பாத்தீங்களா? எதுக்காக நான் பின்னாடி சொல்றேன் எதுக்கு இந்த முயற்சி அவர் கையில எடுத்தாருன்னு சொல்லிட்டு. 1974 வரைக்கும் தாவூத் இப்ராஹிமோட பேரை பல பேரும் கேள்விப்பட்டதே இல்லை. பெரிய பெரிய டானுங்க மத்தியில இவர் பேர் எப்ப எதிரொலிக்க ஆரம்பிச்சதுன்னு பாத்தீங்கன்னா ஒரு செய்கைக்கு அப்புறம் தான். என்னாச்சுன்னு பாத்தீங்கன்னா, ஒரு வங்கி கொள்ளையில தாவூத் இப்ராஹிம் ஈடுபட்டார் 19 வயசுல. அதுவும் தனிநபர் சார்ந்த கொள்ளை கிடையாதுங்க, ஒரு கவர்மெண்டோட டிரான்சாக்ஷன்ல கை வச்சார். அரசோட அடிமடியில யார்ப்பா கை வைக்கிறதுன்னு சொல்லிட்டு தான் இவரை தேட ஆரம்பிக்கிறாங்க. அப்பதான் ஒரு பேர் வெளியே வருது, தாவூத் இப்ராஹிம்னு சொல்லிட்டு. பெரிய பெரிய டானுங்க மத்தியில இவர் பேர் பெருசா பரவவே ஹாஜி மஸ்தான் வரைக்கும் எல்லாம் வியப்பாக்குறாங்க. நம்ம கேங்ல இருக்க ஒரு பையனை பத்தி இவ்வளவு பேர் பேசிக்கிட்டு இருக்காங்களா அது இதுன்னு அவரே ஆச்சரியப்படுறாரு. ரவுடிக்கல் மத்தியில எந்த அளவு பேர் பெருசாகவே தாவூதோட இந்த டி கேங் இருக்கு பாத்தீங்களா, அதுல இருக்கிறவங்களோட எண்ணிக்கையும் நாளுக்கு நாள் மேல மேல போய்கிட்டே இருந்துச்சு. ஒரு கட்டத்துல ஹாஜி மஸ்தான் அளவுக்கு தாவூத் இப்ராஹிம் அப்படின்னு எல்லாம் பேசுற அளவுக்கு ஒரு கேங் பெருசா உருவாச்சு. இதுக்கப்புறம் தாங்க முக்கியமான ஒரு சில திருப்பங்கள் தாவூதோட வாழ்க்கையில் நடக்குது. இந்த பத்தான் கேங் இருக்கு பாத்தீங்களா, அந்த கேங்ல இருக்கவங்க தாவூதை எப்படியாவது ஸ்கெட்ச் போட்டு தூக்கணும்ட்டு முடிவு பண்றாங்க. ஆனா அந்த ஸ்கெட்சில் சிக்கினது பார்த்தீங்கன்னா தாவூதோட கூட பிறந்த சகோதரர். இந்த சகோதரர் பத்தான் கேங்கால கொல்லப்பட்டார். இதுல கொலவெறியான தாவூத் என்ன பண்றாரு, டைரக்டா களமிறங்குறாரு. என்னோட அண்ணனை கொன்னவங்களை நானே கொல்றேன்ட்டு களமிறங்கி கண்ணில் தென்படுற அந்த பத்தான் கேங்ல இருக்க எல்லாரையுமே சாய்க்கிறாரு. எல்லாரையும் அந்த அளவுக்கு கொலை நடந்துகிட்டே இருக்கு. அந்த டைம்ல ஒரு நாளைக்கு 10 பேர் வீதம் கொலை செய்யப்பட்டதா செய்திகள் வந்துட்டே இருக்கும். இந்த எல்லா கொலைகளும் சேருது இந்த செப்பரேட் கேங்கா வளம் வந்துச்சு பாருங்க, டி கேங், தாவூதோட கேங் தான். ஒரு பக்கம் எல்லார் மத்தியிலையும் தாவூத் இப்ராஹிம் அப்படின்னு ஒரு பயத்தை ஏற்படுத்துற மாதிரி ஒரு வேலையை பார்த்துக்கிட்டு இருக்காரா, இன்னொரு பக்கம் இவரோட நல்ல நேரம் போல இருக்கு, தாவூதோட நல்ல நேரம் போல இருக்கு, ஹாஜி மஸ்தான் அரசியல் பக்கம் திரும்பிட்டார். ஸோ இந்த பக்கம் அந்த டான் கேங்குக்கு யார் தலைமை இருக்கிறது அப்படின்ற கேள்வி எழுது. இவரை ஏற்கனவே ஒரு பெரிய கேங்கே செட் பண்ணி வச்சுட்டாரு, இதுக்கப்புறம் எதுக்காக புது தலைவர்னு சொல்லிட்டு dawood ibrahim அந்த கேங்கோட டானா மாறுறாரு. ஹாஜி மஸ்தான் இருந்த இடத்துல dawood ibrahim. ஆனா இவ்வளவு பெரிய மும்பையை கட்டி ஆளணும், டானா இருந்து கட்டி ஆளணும் அப்படின்னா அதுக்கு 2 நம்பிக்கையான கரங்கள் வேணும். இவருக்கு ரைட் ஹேண்டாவும் லெஃப்ட் ஹேண்டாவும் ரொம்ப நம்பிக்கைக்குரிய 2 பேர் இருந்தாங்க. அதுல ஒருத்தர் பார்த்தீங்கன்னா அடிக்கடி ஒரு பேரை நீங்க செய்திகளில் கேள்விப்பட்டிருப்பீங்க, சோட்டா ராஜன். இன்னொருத்தர் பார்த்தீங்கன்னா சோட்டா ஷக்கீல். ஒருத்தர் இஸ்லாமியர், இன்னொருத்தர் ஹிந்து. இந்த 2 பேரையும் நம்பி தான் தன்னோட டான் ஆக்டிவிட்டி எல்லாத்தையுமே முன்னெடுத்துட்டு போனாப்ல தாவூத் இப்ராஹிம். இந்த ஹவாலா பிசினஸ் கேள்விப்பட்டிருக்கீங்களா? இதை தான் அவங்க பெருசா மாத்துறாங்க முதல்ல. அதுல சம பணம் கொழிக்குது. இதை விட இதுல பணம் அதிகமாக கொழிக்கும்னு தேட ஆரம்பிக்கிறாங்க. அப்போ அவங்க கையில கிடைக்கிற பிசினஸ் தான் வெப்பன்ஸை விற்பனை பண்றது. அதுவும் ஏதோ ஸ்டேட் டு ஸ்டேட் இதுக்குள்ள நடக்கிறது கிடையாது, கவர்மெண்ட் டு கவர்மெண்ட்.
ஒரு நாட்டு அரசாங்கத்துக்கு எந்த அளவு ஆயுதங்கள் தேவைப்படுமோ அதை நாம விற்பனை பண்ணலாம், இன்னொரு இடத்துல இருந்து வாங்கிட்டு வந்து இவங்களுக்கு நாம இல்லீகலாக ட்ரேட் பண்ணி கொடுக்கலான்ட்டு அந்த பிஸ்னஸ்ல கை வைக்கிறாங்க. பணம் கொட்டோ கொட்டோன்னு கொட்டுது அதுலயும். இதுக்கப்புறமா தான் இந்த போதைப் பொருட்கள் இருக்குல்ல, இது சம்பந்தமான விஷயமும் தெரிய வருது. ஓ, இதை வித்தா இதை விட காசு அதிகமாக பார்க்கலாமான்ட்டு அந்த பிஸ்னஸே கையில் எடுக்கிறாங்க. இல்லீகலாக அதிகம் பண்ணி அதிலே நிறைய பணத்தை பார்த்துடுறாங்க. இந்த பாப்லோ எஸ்கோபர் இருக்கார் பார்த்தீங்களா, அவரோட சொத்து மதிப்புல ஒரு 20% வரைக்கும் சம்பாதிச்சா எந்த அளவு பெருசா இருக்குமோ அந்த அளவு பணத்தை பாத்துறாங்க அப்பவே தாவூத் கேங். இவரோட வளர்ச்சின்றது இப்படிதாங்க இருந்துச்சு. பெரிய பெரிய பிக் ஷாட்ஸ் எல்லாருமே இவர்கிட்ட ஃப்ரெண்டா மாற ஆசைப்பட்டாங்க. ஏன்னா பணம் கொடிக்கிற இடம் இல்லையா, அவங்களுக்கு தேவைப்படணும் அவ்வளோ ஆசைப்பட்டாங்க. ஆனா தாவூத் பாயை பொறுத்த வரைக்கும் யாரை தன் கிட்ட வச்சுக்கணுன்றதுல தெளிவா இருந்தாப்புல. அதனால இப்போ வரைக்கும் உயிரோடு இருக்காரு. புரிய என்ன சொல்ல வரேன்னு சொல்லிட்டு ஒரு இடத்துல மும்பையில என்கவுண்டர் லிஸ்ட் ரெடி பண்றாங்க. அதுல பிரைமரி டார்கெட்டா அவங்க ஃபிக்ஸ் பண்ணதே பார்த்தீங்கன்னா தாவூத் தான். இந்த விஷயம் தாவூதுக்கே தெரிய வந்திருக்கு. அவரு உடனடியாக என்ன பண்றாரு, இங்க நாம இருந்தா சேஃப் கிடையாதுன்னு சொல்லிட்டு துபாய்க்கு போயிடுறாருங்க. அங்க குடிபெயர்ந்துடுறாரு. அங்க போனவர் டி கம்பெனி அப்படின்ற ஒரு நிறுவனத்தையே உதயம் பண்றாப்புல. டி கேங் முதல்ல இருந்தது, அதோட அடுத்த கட்ட வருஷம் தான் டி கம்பெனி ஒரு நிறுவனமா மேல வந்திருக்கு. இந்த டி கம்பெனி மூலமா நிறைய பினாமி தொழில்கள் அங்கங்க நடத்தப்பட்டுக்கிட்டு இருக்கு. அதுவும் துபாய்க்குள்ளேயே நினைக்காதீங்க, துபாயிலேயே இருக்கும், இந்தியாக்குள்ளேயே இருக்கும், சைனாக்குள்ளேயே இருக்கும். இது மாதிரி பல நாடுகளை சூஸ் பண்ணி தனக்கு பிரச்சனை இல்லாத கவர்மெண்ட் எந்தெந்த நாட்டெல்லாம் இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டு அங்க பினாமி மூலமா இந்த டி கம்பெனியை பேஸா வச்சுக்கிட்டு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிக்கிட்டே இருந்தாப்புல. ஸோ எல்லா தொழில்கள்ல இருந்தும் காசு ஒரு பக்கம் லீகலா வந்துகிட்டு இருந்துச்சு, பினாமின்றதுனால இல்லீகலான மணி அப்படின்றத வெளியே காட்டாம தப்பிச்சுக்கிட்டே இருந்தாப்புல. இந்த ஹர்ஷத் மேத்தாலாம் என்னங்க, ஹர்ஷத் மேத்தா நம்மளால ஒரு வேலையை பார்த்துருப்பாப்புல இந்த ஷேர் மார்க்கெட்ல. அதை பத்தியும் சொல்றேன், வேற யாரும் இல்லை, dawood ibrahim பத்தி தான் சொல்றேன். இவர் என்ன பண்ணிருக்காரப்ப, நாம ஈஸி மணி பண்ணலாம், உட்காந்த இடத்துல இருந்தே காசு பார்க்கலாம்னு சொல்லிட்டு ஷேர் மார்க்கெட்ல அதிகமாக ஃபோக்கஸ் பண்ண ஆரம்பிச்சிருக்காரு. இந்த டி கம்பெனியை பேஸா வச்சுக்கிட்டு என்ன பண்ணுவாப்புல, ஒரு கம்பெனியோட ஷேர் ஒன்று ட்ரேட் ஆகிட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்க, ஏதாவது ஒரு பிக் ஷாட்டோட கம்பெனியை இவர் ஃபைனல் பண்ணிடுவார். ஓகே, எல்லாம் இந்த கம்பெனியை டார்கெட் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் என்ன பண்ணுவார், தான் கிட்ட இருக்க பணத்தை கோடி கணக்கில் செலவு பண்ணி அந்த குறிப்பிட்ட ஒரே ஒரு நிறுவனத்தோட ஷேர்ஸை வாங்கிடுவார். ஷேர்ஸ் இந்த அளவு வாங்கிட்டே இருக்கிறதுனால இந்த முதலீட்டாளர்களாக இருப்பாங்களே, மக்கள் தான் சொல்றேன், அவங்க என்ன நினைப்பாங்க, ஓ இந்த கம்பெனி பயங்கரமா பின்னாடி பெர்ஃபார்ம் பண்ண போல இருக்கு, இப்படி ஷேர்ஸை வாங்கிட்டு இருக்காங்க கோடி கணக்கில், வேல்யூ ஏறிட்டே இருக்கு, நம்மளும் வாங்கலாம்னு சொல்லிட்டு அவங்களும் மொத்த பணத்தையும் போட்டு அந்த ஷேர்ஸை வாங்கிடுவாங்க. ஆனால் தாவூத் என்ன பண்ணுவார், ஒரே நாள் மட்டும் தான் அந்த ஷேரை கையில் ஹோல்ட் பண்ணுவார். அதுக்கப்புறம் மொத்தமாக அந்த ஷேரை விற்கிறேன்னு அனௌன்ஸ் பண்ணிடுவாப்புல. என்ன ஆகும் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. எல்லா ஷேரையும் ஒரே நேரத்தில் வாங்கி உடனே வித்தாக்கா அந்த குறிப்பிட்ட நிறுவனம் அதில் பாதாளத்துக்கு போயிடும். அது மட்டும் இல்லாம நம்பி இன்வெஸ்ட் பண்ணிருப்பாங்களே அவங்க எல்லாருமே அந்த குறிப்பிட்ட நிறுவனத்தை கரிச்சு கொட்ட ஆரம்பிச்சிருவாங்க. இவ்வளோ பெரிய ரிஸ்க் இருக்கு. இந்த அனௌன்ஸ்மெண்ட்டை தாவூத் இப்ராஹிம் விட்டதுமே அந்த குறிப்பிட்ட நிறுவனத்தோட எம்டி இருப்பார்ல, மேனேஜிங் டைரக்டர், அவரு டைரக்டா தாவூதுக்கு ஃபோன் அடிச்சிருவார். இல்ல பாய் அது போல பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ ஒரு பேரம் நடக்கும், நான் அதை பண்ணாம இருக்கிறேன்னா நான் இன்வெஸ்ட் பண்ணது இவ்வளோ தொகை, நீ இதை விட எனக்கு இவ்வளோ தொகையை அதிகமாக கொடுன்னு அந்த நேரத்தில் பேரம் பேசி இந்த பிஸ்னஸுக்குள்ள ஒரு பிஸ்னஸை பண்ணுவாப்புல. பங்குச்சந்தையே பார்த்தீங்கன்னா ஒரு கிட்டத்தட்ட சூதாட்டம் தான் ஒரு சிலர் சொல்லுவாங்க. அதுக்குள்ளவே ஒரு உள் சூதாட்டம் நடத்தினா எப்படி இருக்கும், அந்த வேலையை தான் தாவூத் பாய் ரொம்ப தெளிவாக பார்த்துருக்காப்புல. அப்ப இது மாதிரி ஒரு நிறுவனம் ரெண்டு நிறுவனம் கிடையாதுங்க, பல நிறுவனங்கள் கிட்ட பேரம் பேசியே அமௌண்ட் வாங்கியிருக்காரு.
இந்த டி கம்பெனியோட பிரதானமான வேலையாவே இதுதான் இருந்திருக்கு. இந்த டி கம்பெனியோட அப்போதைய மதிப்பு பார்த்தீங்கன்னா 13,000 கோடியாங்க. இவங்க இந்த பினாமி தொழில் அது இதுன்னு சொல்லி நிறைய இந்த ஃபண்ட் இன்ஃப்ளோ வந்துகிட்டு இருக்குல்ல, இந்த வேர்த் அப்போ பார்த்தீங்கன்னா 13,000 கோடி ரூபாவாம். ஆனால் இப்போ அந்த வேர்த் எடுத்துக்கிட்டீங்கன்னா 60,000 கோடி ரூபாய் தாண்டி போய்கிட்டு இருக்கு. இப்போ வரைக்கும் உயிர்ப்போடு இருக்கு. அதுதான் அதில் பெரிய ஹைலைட்டான விஷயம். இந்த தென்கிழக்கு ஆசியால பெரிய கிரைம் சிண்டிகேட்டா இந்த டி கம்பெனியை பல புலனாய்வு அதிகாரிகளை இப்போ வரைக்கும் பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்க. ஓகே, கிரிக்கெட் மேட்ச், இன்னொரு பக்கம் சினிமா படங்கள். இவருக்கு ரொம்ப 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 பிடிச்ச ரெண்டு விஷயம். நம்ம இந்தியர்களுக்கு அது ரெண்டு ரொம்ப பிடிக்கும். இவருக்கு ஆப்வியஸாக இங்கே தான் பிறந்தாரு, அவருக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அது மட்டும் இல்லை, நாமெல்லாம் ரசனையோடு அதை பார்ப்போம். ஆனால் இவர் பணம் பண்ணுறதுக்கான ஒரு இடமா பார்த்துருக்காரு. இந்த கிரிக்கெட் போட்டிகள் அப்போ சூதாட்டம் நடக்கிறத நம்ம இப்போ செய்திகள் கேள்விப்படுறோம்ல, இந்த சூதாட்டத்தை இந்திய கிரிக்கெட் சார்ந்து முத முதல்ல அறிமுகப்படுத்தின புண்ணியவான் வேற யாரோ இல்லை, தாவூத் இப்ராஹிம் தான். அந்த காலகட்டங்களில் கிரிக்கெட் மேட்ச் ஃபிக்ஸிங்கை பேஸ் பண்ணி நிறைய பைசா பார்த்துருக்காருங்க. இதுல இன்னும் ஓப்பனாக சொல்லணும்னா, அந்த மைதானத்தில் ஒரு பார்வையாளராக அமர்ந்தபடியே, விஐபி லான்ச்சில் அமர்ந்தபடியே, அங்கேயே ஃபுல்லாக ஃபோனில் பேசினபடியே எல்லா மேட்ச் ஃபிக்ஸிங் ரிசல்ட்டையும் ஃபைனல் பண்ணுவார். இதுதான் இந்த பாலுக்கு இவ்வளோ ரன்னு, இந்த ரன் எடுத்தால் இவ்வளோ அமௌண்ட் எல்லாத்தையும் ஃபைனல் பண்ணி அது மூலமாக பிஸ்னஸை ஸ்டேடியமில் உட்காந்து பண்ணியிருக்காரு. இவ்வளோ விஷயத்தை பார்த்துருக்காப்புல. அதுவும் இது சார்ந்த ஃபோட்டோஸாக அடிக்கடி வெளியே வரும். ஆனால் யாரும் பெருசாக ஆக்ஷன் எடுக்கவும் முடியாது, இவரை பகைக்கவே முடியாது. அப்போ அப்படிதான் நிலைமை இருந்துச்சு. இவர் மற்ற போட்டிகளை கூட பெருசாக கேர் பண்ண மாட்டார். இந்த இந்தியா வர்சஸ் பாகிஸ்தான் இந்த ரெண்டு நாடுகளுக்கு இடையில எப்பப்பெல்லாம் கிரிக்கெட் மேட்ச் ஆரம்பிக்குதோ அப்பப்பெல்லாம் மேட்ச் ஃபிக்ஸிங் அப்படின்றது இவர் மூலமா வேற லெவலில் கொடி கட்டி பறக்குமா. அப்போ வர்ற ஃபண்டு இருக்கு பார்த்தீங்களா, உள்ள போயிட்டு வெளியே வர ஃபண்டு, அதை வச்சு ஒரு கவர்மெண்ட்டை ரன் பண்ணலாமாங்க. அந்த ஃபண்டு உள்ள ஃபுல்லாக இருக்குமா, இன்ஃப்ளோவா அவுட்ஃப்ளோவா? இவர் நிறைய மேட்சஸை டேரெக்டாக போய் பார்த்துருக்காருல. இதுல ஸ்பெசிஃபிக்கான ஒரு ஃபோட்டோவை பற்றி பேசியாகணும். ஷார்ஜால எடுக்கப்பட்ட புகைப்படம் இதுதான். ஓ, தாவூத் இப்ராஹிம்னா இப்படிதான் இருப்பாரா, இவர் இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காரா அப்படின்னு மக்கள் எல்லாருக்கும் தெரிய வந்தது அந்த ஷார்ஜால நடந்த அந்த ஒரு போட்டியின் அப்பதான். அதுல அவரோட தோரணையை பார்க்கணுமே, அல்டிமேட்டா இருக்குங்க. இது ஒரு பிசிசி அஃபிஷியல் அங்க இருந்து ஒரு மேட்சை பார்த்தா எப்படி இருக்கும் தோரணை, அந்த மாதிரி இருக்கும். ஓகே, அடுத்து சினிமாக்கு வாங்க. இந்த பாலிவுட் இருக்கு பாத்தீங்களா, அதுல முக்கியமான ஒரு ஃபினான்ஷியல் சோர்ஸா பல ப்ரொடியூசர்ஸ்க்கும் கண் கண்ட கடவுளா திகழ்ந்தவர் தாவூத் இப்ராஹிம். இந்த டி கம்பெனி இருக்கு பாத்தீங்களா, இதை பேஸ் பண்ணி நிறைய பாலிவுட் படங்களுக்கு இவங்களே பணத்தை கொடுத்து அதை ப்ரொடியூஸ் பண்றதுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் ஹெல்ப் பண்ணியிருக்காங்களாம். இதை ஒரு பெரிய பிஸ்னஸாக வேற பார்த்துருக்காங்களாம். இதுல அவங்க பெருசா பணத்தை எடுக்கல. ஆனா அந்த பாலிவுட் இண்டஸ்ட்ரியில இருக்க பெரிய பெரிய நட்சத்திரங்கள் இருக்காங்களே, அவங்க எல்லாரையும் தன் கிட்ட ஈர்க்கிறதுக்கு ஒரு டூலா அவர் பயன்படுத்திருக்காரு தாவூத் இப்ராஹிம். அதை ஒரு சில குற்றச்சாட்டுகளை எழும்புச்சாங்க. அனில் கபூரா இருக்கட்டும், சல்மான் கான், ஷாருக் கான், அமீர் கான், இவங்க எல்லாருமே தாவூத் பாய் சொல்றதை மட்டும்தான் கேட்பாங்க. இவங்க அதாவது நட்சத்திரங்கள் இருக்காங்களா, உச்ச நட்சத்திரங்கள், இவங்க சொல்றதா ரசிகர்கள் கேட்பாங்க அப்படின்னு பார்த்தா எல்லாருக்கும் பாஸ் எங்க கேங் லீடர் தாவூத் பாய் தான் அப்படின்னு பாலிவுட் முழுக்கவே பேசுற அளவுக்கு ஃபண்ட் இன்ஃப்ளோ அந்த இண்டஸ்ட்ரியில அதிகமாக கொழிச்சுது. இப்பேற்பட்ட குற்றச்சாட்டு ஒரு பக்கம் எழுந்தாலும் அந்த உச்ச நட்சத்திரங்கள் அவங்க வேலையை பாட்டுன்னு பார்த்துக்கிட்டு போயிட்டு தான் இருந்தாங்க.
இதுல ஒரு போட்டோ தான் வெளியாகி பயங்கரமா வைரல் ஆச்சுங்க. இந்த ஒரு குறிப்பிட்ட புகைப்படம், இந்த பாலிவுட் ஆக்ட்ரஸ் மந்தாகினி இருக்காங்களே, இவங்க கூட நம்ம தாவூத் பாய் இருக்கா மாதிரி போட்டோ தான் வெளியாக இருந்துச்சு. பாலிவுட் இண்டஸ்ட்ரியா அது இருந்துச்சு. ஓ, அப்போனா வெளியில எல்லாருமே அசம்ஷனாக சொல்லிட்டு இருந்ததெல்லாம் உண்மையா? அப்போ ஒட்டுமொத்த பாலிவுட் சினிமா இண்டஸ்ட்ரியும் இவர் கைவசமா இருக்க போல இருக்கு அப்படின்னு எல்லாருமே ஒரு உறுதியான நிலைப்பாட்டுக்கு வர ஆரம்பிச்சாங்க. கை வைக்கிற இடத்தெல்லாம் காசு பார்த்துக்கிட்டு இருக்காரா, இது இன்னும் அவருக்கு பத்தலைங்க, இன்னும் அதிகமாக பார்க்கணும்னு சொல்லிட்டு இந்த ஆயுத கடத்தலுக்காக இவங்க வேற கப்பல்களை நம்பி இருந்தாங்க. நம்ம அப்படிலாம் நம்ப வேணான்னு சொந்தமாக கப்பல்களை வாங்கி அதுலேயே ஆயுதங்களை வச்சு ஒரு நாட்டுல இருந்து இன்னொரு நாட்டுக்கு இல்லீகலாக கொண்டு போகிற வேலையை ஆரம்பிச்சு அதுலேயே நல்ல கல்லா கட்டினாங்க. நேபாளத்துல ஒரு ஆயுத தொழிற்சாலையவே கட்டிட்டாங்க. இதெல்லாம் யாருமே யோசிச்சு பார்த்துருக்க மாட்டோம். ஒரு வெப்பன் மேனுஃபேக்சரிங் ஃபேக்டரியை வேற நாட்டில் உருவாக்கி இருந்தாரு. அதுல இருந்து நிறைய ப்ரொடக்ஷனை பண்ணி அதுலேயும் இல்லீகலாக காசை பார்த்துக்கிட்டு இருந்திருக்காரு. இப்படி எல்லாமே நல்லா போயிட்டு இருக்கு. ஒரு சம்பவம் நடக்குது, அதுல இவரோட பேர் அடிபட்டுச்சு, அவ்வளவுதான். இவர் இருக்கிற இடத்த விட்டு வேற இடத்துக்கு போற மாதிரி மாறிடுச்சு. இந்தியாவில் இருக்கிறப்ப என்கவுண்டர் லிஸ்ட்ல ஒரு பேர் வந்துச்சு, அதனால துபாய்க்கு போனாப்ல. துபாயிலிருந்து அவர் எதுக்காக இன்னொரு பகுதிக்கு போனாருன்றதை நான் போக போக சொல்றேன். 1993ல மும்பை தொடர் குண்டுவெடிப்பு இந்தியாவில் அரங்கேற்றப்படுது. நம்ம இந்திய வரலாற்றிலேயே மோசமான கருப்பு பக்கங்களை எடுத்துக்கிட்டீங்கன்னா அதுல மொத பேஜ் இதுதான், மும்பை தொடர் குண்டுவெடிப்பு. அவ்வளோ கொடூரமானது. இதுல இவரோட ரெண்டு கரங்கள் இருந்தாங்க பாத்தீங்களா, இந்த சோட்டா ராஜன், சோட்டா ஷக்கில்னு. சோட்டா ஷக்கில் பேர் பெருசா வலம் வருது வெளியே. அதோ சோட்டா ராஜன் பார்த்தீங்கன்னா மிகுந்த மதப்பற்றாளர். இந்த விநாயகர் சதுர்த்திலாம் வந்துச்சுன்னா ஊர்வலத்தை அவரு வாலண்டியரா பெருசா நடத்துவாராம். அந்த ஒரு மதப்பற்றாளர். அப்படி இருக்க இவங்களோட பேர்லாம் உள்ள வரவே அல்டிமேட்டா தாவூத் இப்ராஹிம் பேர்ல போய் முடியுதுங்க. ஃபுல்லா இன்வெஸ்டிகேட் பண்ணி பார்த்தா இந்த குறிப்பிட்ட தாக்குதல் நடத்துறதுக்கு நிதி உதவி பண்ணது தாவூத் இப்ராஹிம் அப்படின்னு கண்டுபிடிக்கிறாங்க. அது மட்டும் இல்ல, இந்த அட்டாக்கோட மாஸ்டர் மைண்டு தான் அவர் தான் ஒரு முத்திரையே குத்திடுறாங்க. ஸோ இந்திய அரசால அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டுருச்சு, தாவூத் இப்ராஹிம் தேடப்படும் குற்றவாளி, முதன்மை குற்றவாளி அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே, இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, அல்கொய்தா பயங்கரவாத அமைப்பு இருக்குல்ல, அவங்க கூட ரொம்ப ரொம்ப நெருங்கிய உறவுல இவர் இருக்காருன்ற விஷயம் வெளியே வருது. இந்த விஷயம் தெரிஞ்சதை உலக நாடு எது முதல்ல ரியாக்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்க? ஆப்வியஸா கரெக்ட், அமெரிக்கா. அமெரிக்கா உடனே என்ன பண்ணிட்டாங்க, 2003வது வருஷம் சர்வதேச பயங்கரவாதியா தாவூத் இப்ராஹிமை அறிவிச்சிட்டாங்க. ஒரு பக்கம் இந்திய அரசு, இன்னொரு பக்கம் அமெரிக்க அரசு. எது பத்தாதுன்னு இன்டர்போலோட வாண்டட் லிஸ்ட்ல டாமினண்டா சேர்க்கப்படுறாரு. இவர் தான் முதல்ல தேடப்படுற நபர்ன்ற மாதிரி மேல ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. இப்படி பெரிய பெரிய வல்லரசு நாடுகளா இருக்கட்டும், இன்டர்போலா இருக்கட்டும், எல்லாமே தாவூதை வலை வீசி தேடிக்கிட்டு இருந்துச்சு. 2011வது வருஷம் அந்த ஃபோர்ப்ஸ் இதழில் ஒரு பட்டியல் வெளியாச்சு, இந்த உலகத்தோட டாப் 10 பயங்கரவாதிகள் யார் யாருன்னு சொல்லிட்டு. அதுல 3வது இடம் வேற யாருக்கும் கொடுக்கப்படல, தாவூத் இப்ராஹிம் அவர்களுக்கு தான் கொடுக்கப்பட்டிருந்துச்சு. உலகத்திலேயே 3வது பெரிய பயங்கரவாதின்னு சொல்லிட்டு. ஓகே, எல்லா டிபார்ட்மெண்ட்ஸ்லயுங்க, இந்தியாவில் இருக்க எல்லா டிபார்ட்மெண்ட்ஸ்லையும் தாவூத் இப்ராஹிமுக்காக வேலை செய்யறதுக்கு நிறைய ஸ்பை இருந்தாங்களாம். கவர்மெண்ட் என்ன ஸ்பை வச்சிருக்கிறது, இவர் வச்சிருந்த ஸ்பைலாம் வேற லெவலில் இருக்கும் போல இருக்கு. அவ்வளோ எண்ணிக்கை. போலீஸ் டிபார்ட்மெண்ட் எடுத்தீங்கன்னா அதுல முக்கால்வாசி ஆட்கள் இவரோட ஆட்களாக மட்டும் தான் இருப்பாங்களாம். அதாவது பிளாட்டா ஆ போமோ, இந்த ஃபேமஸான டைலாக் ஆக்சுவலாக அந்த பாப்லோ எஸ்கோபார் சொல்கிற மாதிரி இருக்கும் பாருங்க. அதான் உனக்கு வெள்ளி வேணுமா, பணம் வேணுமா, இல்லைனா துப்பாக்கி தோட்டா லெட்டு வேணுமா, இதுதான் அதுக்கான அர்த்தம். இதே ஃபார்முலா தான் இவரோட வாழ்க்கையிலையும். தாவூதை அனுசரிச்சிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு காசு, அனுசரிக்கல எதிர்க்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு மரணம் மட்டும்தான். இதை ஃபுல்லாக சொல்லி சொல்லி சொல்லியே இந்தியாவில் இருக்க எல்லா டிபார்ட்மெண்ட் ஆட்களையும் வளைச்சிருக்காரு. ஸோ இதனால தான் இவரை பற்றின ஏதாவது ஒரு விஷயம்னாலும் முதல்ல அவரோட காதுக்கு போயிடுமா, இங்கே டிபார்ட்மெண்ட்ல இருக்கிறவங்களும் சொல்லிடுவாங்களாம். அவர் உஷாரானதுக்கு பிற்பாடு தான் ஆக்ஷன் எடுக்கப்படுமா. இதெல்லாம் பண்ணியிருக்காங்க. ஸோ இதனால தான் இவ்வளோ வருஷமாகியும் கண்டுபிடிக்க முடியல, கூட்டு வர முடியல, இங்கே விசாரணைக்காக கூட கூட்டு வர முடியல. கிட்டத்தட்ட 44 ஆண்டுகளா உளவுத்துறை திணறிக்கிட்டு இருக்கு, மாற்று கருத்தே இல்லை. எப்படிப்பா இது சாத்தியம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நான் இன்னொரு உதாரணமும் உங்களுக்கு சொல்றேன். இப்போ போலீஸ் ஆஃபீஷியல்ஸ் என்கவுண்டர் பண்ணி நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஒரு ரவுடியவோ இல்லைன்னா ஒரு பெரிய ஒரு பயங்கரவாதியவோ என்கவுண்டர் பண்ணி பார்த்துருப்பீங்க. ஆனால் தாவூத் இப்ராஹிம் அவர்கள் காலகட்டத்தில் எப்படி இருந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா, தாவூத் இப்ராஹிமுக்கு எந்தெந்த கேங்கில் எதிரி கேங்காக இருக்கோ அந்த கேங்கில் இருக்கிறவங்கள போலீஸ் அஃபீஷியல்ஸ் பல பேர் என்கவுண்டர் பண்ணுவாங்களாம். தாவூதுக்காக என்கவுண்டர் இதுவாக நடந்திருக்கு. இதெல்லாம் ஏதோ நான் சும்மா வெளியான தகவல் அடிப்படையில் பேசுகிறேன்னு நினைக்காதீங்க. இவர் சொல்லியிருக்காருங்க இந்த விஷயத்த. சாதாரண நபர் கிடையாதுங்க, மும்பையோட முன்னாள் போலீஸ் கமிஷனர். இவரை விட இந்த விஷயத்தை பத்தி யாரால உண்மையை சொல்ல முடியும்? இவர் பேரு MN Singh. இவர் ஒரு தடவை ஒரு டிவி இன்டர்வியூல கலந்துகிட்டு இருந்தாப்புல. அப்ப நிறைய விஷயங்களை ஓப்பனா பேசியிருந்தாரு. அப்ப பேச்சுவாக்கில் பாத்தீங்கன்னா தாவூத் இப்ராஹிமை பத்தி ஒரு பேச்சு அடிபட்டுச்சு. அப்போ ஒரு விஷயத்த சொன்னாருங்க. அதாவது அந்த விஷயத்த சொல்றதுக்கு முன்னாடி அவர் என்ன சொன்னாருன்னா, நான் வெட்கக்கேடான ஒரு உண்மையை ஒத்துக்க விரும்புறேன்னு சொன்னாரு. எப்பேற்பட்ட ஒரு பதவியில இருந்தவர் இந்த வார்த்தைகளை சொல்லிட்டு அப்புறம் மேலதிகமா சொல்ல ஆரம்பிச்சாரு. இது போல மும்பை தொடர் குண்டுவெடிப்பு வழக்கு இருக்குல்ல, அதை நான் விசாரிச்சேன். அந்த டைம்ல ரெண்டு முக்கியமான போலீஸ் ஹையர் அபிஷியல்ஸு தாவூதோட ஆட்கள் அப்படின்றது எனக்கு தெரிய வந்துச்சு. நான் அதிர்ச்சி ஆயிட்டேன். சரி இவங்க ரெண்டு பேரோட நின்றோம் அப்படின்னு நான் பார்த்தா போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல இருந்து பாதி பேர் கிட்டத்தட்ட அவருக்கு சப்போர்ட் பண்ணவங்கள தான் இருக்காங்க, அவர் சொல்ற வேலையை செய்யறவங்கள தான் இருக்காங்க. இதெல்லாம் பார்க்குறப்ப என்னால் என்ன நடக்குதுன்னு கிரகிக்க முடியல அப்படின்னு சொல்லியிருக்காரு. அந்த இன்டர்வியூல ஓப்பனாக சொன்னார். அது மட்டுமா, dawood ibrahim இந்தியாக்குள்ள வர்றதை இங்க இருக்க முக்கியமான அரசியல்வாதிகளை விரும்ப மாட்டாங்கன்னு சொன்னார். எதுக்காங்க அப்படின்னு கேள்வி கேட்டப்ப அவர் என்ன நம்ம சொன்னாரு, அவர் மட்டும் இங்க வந்தாருன்னா பெரிய பெரிய புள்ளிகள்லாம் மாட்ட வேண்டியது இருக்கும், அதனால அவர் இங்க வர்றதை அவரை விரும்பல, இங்க இருக்கிற முக்கியமான அரசியல் பிரமுகர்களை விரும்பலன்னு MN Singh அப்பவே சொல்லியிருந்தார். இதோட சொல்லி நிறுத்தலங்க, இன்னொரு விஷயத்தை ஓப்பன் பண்ணாப்புல. அதான் இந்தியர்கள்ல ஒரு சிலர் நம்பிக்கிட்டு இருக்காங்க தாவூத் இப்ராஹிம் திரும்ப இந்தியாக்குள்ள வரப்போறாருன்னு சொல்லிட்டு. அப்படி நம்பிட்டு இருந்தீங்கன்னா அந்த நம்பிக்கையை தூக்கி குப்பையில போட்டுருங்க. ஏன்னா அவர் வராமல் இருக்கிறதுக்கு நான் என்ன காரணம்னு சொல்லிட்டேன், அவர் கண்டிப்பா இதுக்கப்புறம் இந்தியாக்குள்ள வரவே மாட்டார்னு அழுத்தம் திருத்தமா சொன்னாரு MN Singh. Okay, national security agency இவங்க இரட்டை கோபுர தாக்குதல் இருக்குல்ல, அமெரிக்காவில் நடந்தது பாருங்க, இப்போ வரைக்கும் ஒரு ஆறாத வடுவா இருந்துகிட்டு இருக்கு. அதுல நிறைய தியரிஸ்லாம் இருக்கு, அது யார் நடத்துனாங்கன்றதுல ஒரு பெரிய தியரி இருக்கு, நம்ம அதுக்குள்ள போக வேணாம். ஆனா அங்க தாக்குதல் நடத்தப்பட்டது உண்மை. அந்த இரட்டை கோபுர தாக்குதலுக்கு பிற்பாடு தாவூத் இப்ராஹிமை பத்தி அமெரிக்கன் கவர்மெண்ட் ரொம்ப தோண்டி துருவ ஆரம்பிச்சாங்க. இவர் யார், என்ன, ஏதுன்னு எல்லாத்தையுமே கடைஞ்செடுக்க ஆரம்பிச்சாங்க. அப்ப பாத்தீங்கன்னா தாவூதோட பாஸ்போர்ட் நகல் ஒண்ணு கிடைக்குது. அவரோட அப்போதைய புதிய புகைப்படங்கள் அப்படின்ற போட்டோகிராஃப்ஸ் நிறைய கையில கிடைக்குது. இது எல்லாத்தையும் வச்சு அதிகாரிகளை உறுதிப்படுத்திட்டாங்க, தாவூத் இப்ராஹிம் துபாயில கிடையாது, பாகிஸ்தானோட கராச்சி பகுதியில் இருக்கான்ற விஷயத்த உறுதிப்படுத்துறாங்க. இது ஏதான் இப்ப இருக்க நம்ம இந்திய அரசு சொல்லிக்கிட்டு இருக்கு, தாவூத் இப்ராஹிம் இருக்கிற இடம் பாகிஸ்தான், பாகிஸ்தான் பயங்கரவாதிகளை ஊட்டி வளர்த்து இந்தியாக்குள்ள அட்டூழியங்களை நடத்துறதுக்காக அனுப்பி விட்டுக்கிட்டே இருக்குன்னு குற்றம் சாட்டிக்கிட்டு இருக்காங்களே. இந்த குற்றச்சாட்டுகளுக்கு ஆரம்ப புள்ளி வச்சது தாவூத் இப்ராஹிம் தான். பாகிஸ்தானுக்கும் தாவூத் அவர்களுக்கும் பெரிய தொடர்புங்க, இதுல மாற்று கருத்து இல்லைன்னு தான் சொல்லணும். ஏன்னா அவர் அங்க போய் செட்டில் ஆனதை வச்சு நம்ம முடிவு பண்ணலாம் அவர் முழுமையா நம்புற நாடு பாகிஸ்தான் சொல்லிட்டு. தாவூதோட மகள் இருக்காங்களே மஹ்ரூக் இப்ராஹிம், இவங்களை பாகிஸ்தானோட முன்னாள் கிரிக்கெட் வீரரான ஜாவித் மியாண்டட் இருக்கார்ல, இவரோட பையனுக்கு திருமணம் பண்ணி வச்சிருக்காரு. அந்த நாட்டை ரெப்ரசன்ட் பண்ணி விளையாடினவரோட மகனுக்கு தன்னோட மகளை கொடுத்திருந்தாரு. அப்ப பாகிஸ்தானியர்கள் இவர் எந்த அளவு நம்புறாருன்னு இப்போ உங்களுக்கு தெளிவா புரிஞ்சிருக்கும். இப்போ அடுத்த ஒரு கியூரியஸான கேள்வி மனசுல வந்திருக்கும், அவருக்கு ஒரே ஒரு பொண்ணாப்பா அப்படின்னு சொல்லிட்டு. அப்படி கிடையாதுங்க, அவருக்கு மொத்தம் 4 குழந்தைங்க, இல்ல 3 மகள்கள், ஒரே ஒரு மகன். இவரோட வாரிசுன்னு பாத்தீங்கன்னா அந்த ஒரே ஒரு மகன் மட்டும்தான். அந்த ஒரே ஒரு வாரிசோட பேரு மொயின் இப்ராஹிம். இவர் ஆக்சுவலா பிஸ்னஸ் மேனேஜ்மெண்ட் படிச்சுட்டு அப்பாவோட பிஸ்னஸுக்கு ஹெல்ப்பாக இருந்திருக்காப்புல. அப்பாவோட பிஸ்னஸ் உங்களுக்கே தெரியுதுன்ட்டு அதுக்கு உதவி பண்ணியிருக்காரு. இதுக்கப்புறமா ஒரு பெரிய தொழிலதிபரோட மகளை தன்னோட மகனான மொயினுக்கு தாவூத் இப்ராஹிம் எப்படியோ கன்வின்ஸ் பண்ணி கல்யாணம் பண்ணி வச்சுட்டாரு. ஆனா அதுக்கப்புறம் தான் தாவூத் இப்ராஹிமே நினைச்சு பார்க்காத ஒரு ட்விஸ்ட் அரங்கேறிச்சு அவரோட பையனால. மொயின் என்ன பண்றாரு, நான் இது வரைக்கும் உங்களுக்கு நிறைய உதவி பண்ணியிருக்கேன் இல்லீகல் ஆக்டிவிட்டீஸ்க்கு, இதனால எனக்கு குற்ற உணர்ச்சி அதிகமா இருக்குன்னு சொல்லிட்டு 31வது வயதுல மத போதகரா மாறிட்டார். 2017 மத போதகரா மாறின அவருக்கு பாகிஸ்தான்ல இருக்க ஒரு சின்ன பள்ளிவாசலுக்குள்ள சேவையாற்றும் பொறுப்பு வழங்கப்படுதுங்க. அவர் இப்ப வரைக்கும் ஒரு சின்ன வீட்டுல வசிச்சபடியே எல்லா விதமான ஆடம்பரங்களையும் திறந்துட்டு கடவுள் எனக்கு பணித்த இந்த பணியை மட்டும் தான் செய்வேன்னு செஞ்சுக்கிட்டு இருக்காரு. அவங்க அப்பா யாருன்றது எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம், எப்பேற்பட்ட ஆளுன்னு. ஆனா அவரோட பையன் பாத்தீங்களா, தான் பண்ணது தப்புன்னு நினைச்சு மனம் திருந்தி பள்ளிவாசலுக்குள்ள ஒரு சின்ன வேலையை பார்த்துக்கிட்டு அப்படியே ஓரமா இருந்துகிட்டு இருக்காரு. அவருக்கும் குழந்தைங்க இருக்காங்க, அவரோட மனைவியும் இருக்காங்க. இவரோட லைஃப் அப்படியே ஒரு பக்கம் போயிடுச்சு. ஆனா தாவூத் இப்ராஹிமுக்கு இதுல பெரிய ஏமாற்றம்ங்க. தன்னோட வாரிசை அடுத்து இப்படி வரணும் அப்படி வரணும்னு நினைச்சுக்கிட்டு இருந்தாரு. ஆனா கடைசியில் இந்த பக்கம் போகவே அவரை விட்டுட்டாரு. ஏன்னா இவருக்கும் இறை பக்தி அதிகமா இருக்கிறதாவும் சொல்லப்படுச்சு. யாரு? தாவூத் இப்ராஹிம் அவர்களுக்கும். ஓகே, இவ்வளவு தூரம் நம்ம பார்த்தது எல்லாமே வெறும் பிளாஷ்பேக் மட்டும்தான். தாவூத் இப்ராஹிம் வாழ்க்கையில என்ன நடந்துச்சு, அவர் எப்படி இவ்வளவு பெருசா வந்தாருன்னு சொல்லிட்டு இப்பதான் அப்டேட்டே பார்க்க போறோம். இப்ப நம்ம NIA அமைப்பு இருக்குல்லங்க, தேசிய புலனாய்வு அமைப்பு, அவங்க ஒரு முக்கியமான அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. இந்த அறிவிப்பை வெளியிட்டதுனாலதான் நானும் தாவூத் இப்ராஹிமோட வாழ்க்கையை பத்தி உங்களுக்கு இவ்வளவு தூரம் சொல்லிட்டு இருந்தேன். ஓகே, அந்த அறிவிப்பு என்னன்னு பார்த்தலாம். இந்தியாவுக்குள்ள ஒரு பயங்கரவாத குழுவை தாவூத் இப்ராஹிம் அமைச்சிருக்காரு. ஆயுத விற்பனை, கள்ள நோட்டுகள் புழக்கத்துல விடுறது, போதைப் பொருட்கள் கடத்தல், இது எல்லாத்தையும் அந்த ஒரு குழு தான் பண்ணிக்கிட்டு இருக்கு. பாகிஸ்தானோட ISI புலனாய்வு அமைப்பு இருக்குல்ல, இந்த அமைப்பு தான் தாவூத்துக்கு முழுக்க முழுக்க உதவி பண்ணிக்கிட்டு இருக்கு. இந்தியால பயங்கரவாத தாக்குதல் நடத்துறதுக்கு திட்டம் போட்டிருக்கிறதாவும் ஒரு ஷாக்கிங்கான விஷயத்த நம்ம NIA இப்ப சொல்லியிருக்கு.
ஓகே, நாட்டோட பாதுகாப்புக்கு இப்போ மிகப்பெரிய அச்சுறுத்தல் ஏற்பட்டிருக்கிறது உண்மையாயிடுச்சு. இந்த நேரத்தில் தாவூத் இப்ராஹிம் பற்றி யாராவது தகவல் தந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 25 லட்சம் ரூபாய் பரிசு வழங்கப்படும்னு NIA அறிவிச்சிருக்கு. எப்பயோ அறிவிச்சதில்லை, இப்போ அறிவிச்சிருக்காங்க. அண்ட் தாவூதோட கூட்டாளிகள் இருக்காங்களே, இவங்களை பற்றி யாராவது தகவல் கொடுத்தாலும் அவங்களுக்கும் அந்த கூட்டாளிகளோட கிரைம் ரேட்டுக்கு ஏற்ற மாதிரி பரிசு வழங்கப்படும் NIA சொல்லியிருக்கு. குறிப்பாக பார்த்தீங்கன்னா டைகர் மேமன், அனீஸ் அண்ட் ஜாவேத் இவங்களை பற்றி யாராவது துப்பு கொடுத்தீங்கன்னா ஒரு துப்புக்கு 15 லட்சம் ரூபாவாம் அறிவிச்சிருக்கிறது நம்ம NIAவே டைரக்டாக அறிவிச்சிருக்கு. ஸோ ஒரு பெரிய பயங்கரவாத அச்சுறுத்தல் நம்ம நாட்டுக்கு ஏற்பட்டிருக்கிறத இப்போ சொல்கிறாங்க தாவூதால் அப்படின்னா பார்க்கலாம் இதோட எஸ்கலேஷன் அடுத்து எங்கே கொண்டு போய் விட போகுதுன்னு சொல்லிட்டு. மக்களே, இந்த கண்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாம் சிந்திக்க வேண்டிய விஷயம் ஒன்றே ஒன்று தான். நம்ம உலகத்தில் நிறைய CEO பார்த்துருப்போம், இந்த படங்களை கூட பார்த்துருப்போம், சர்க்கார் மாதிரி படங்களெல்லாம். இந்த டி கம்பெனியோட CEO இருக்கார்ல தாவூத் இப்ராஹிம், இப்போ அவருக்கு வயசு 66ங்க. இந்த 66 வயசுல அவர் அடுத்து என்ன பண்ண போறார் அப்படின்றதா நமக்கெல்லாம் ஒரு பயம் கலந்த எதிர்பார்ப்பாக இருந்துகிட்டு இருக்கு. அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அடுத்த நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.